வழக்கமான வீடியோவாக எண்ணி இந்த வீடியோவை தயவு செய்து யாரும் கடந்து செல்ல வேண்டாம். சாலைகளிலே கவனக்குறைவாகவும் அஜாக்கிரதையோடும் செல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். சாலைகளிலே அஜாக்கிரதையோடும் கவனக்குறைவோடும் செல்லக்கூடிய நபர்களே, நீங்கள் செல்லக்கூடிய அதே நேரத்திலே உங்களுக்கு எதிரே வரக்கூடியவர்களும் அவர்களுக்கும் குடும்பங்கள் உண்டு. அவர்களுடைய எதிர்காலத்தையும் அவர்களுடைய அந்த நன்மைகளையும் சற்று சிந்தித்து உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுடைய பயணத்தை முடித்துவிட்டு நல்ல முறையில் வீடு திரும்பி வருவீர்கள் என்று எதிர்குறைவான அஜாக்கிரதையான பயணத்தினால் பெரும் ஏமாற்றத்தை தந்து விடாதீர்கள்.
தம்பி நில்லு நில்லு.
சொல்லுங்கண்ணே.
அப்பா நல்லா இருக்காங்களாப்பா?
அப்பா நல்லா இருக்காங்கண்ணே.
ரோட்ல ரெண்டு இடத்துல பள்ளமா இருக்கு, அப்பா கிட்ட சொல்லி கொஞ்சம் சரி பண்ண சொல்லுங்கப்பா.
அப்பா ரோடு போகிற வேலை பார்க்கலண்ணே, ரெஸ்டாரண்ட்டில் வச்சுருக்காங்க.
வேற எதுக்குப்பா நடு ரோட்ல போறீங்க? உங்க அப்பா போட்ட ரோடு மாதிரி ஓரமா போங்கய்யா.
சாலை விதிகளை முற்றிலுமாக மதித்து அதனை முழுமையாக கடைபிடித்து தலைக்கவசம் அணிந்து பயணத்தை மேற்கொள்ளுமாறு இந்த விழிப்புணர்வு காணொலியின் மூலம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், அனைவருக்கும் பகிரவும்.